விரைவில் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கடந்த நாட்களில் நமக்கு மழை பெய்யாமலாம் கிடையாது. சில இடங்களில் மழை பதிவாச்சு, சில இடங்களில் மழை பெய்யாமலே இருந்துச்சு. ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழை, மிதமான மழை மட்டும் பதிவானது. சில பகுதிகளில் கனமழை மட்டும் பெய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இது வந்து நமக்கு அந்த மழை பொழிவுங்கிறது வந்து ஒரு 4லிருந்து 5 மாவட்டங்கள் வரைக்கும் தான் மழை பெய்கிறதே தவிர, தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள் இருக்குது. ஆனால் நமக்கு மழை பெய்கிறதோ ஓரிரு மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு மழை பெய்கிறத நம்ம பார்க்கிறோம். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எத்தனையோ பகுதிகளில் மழை இல்லாமல் தொடர்ந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தியிருந்தீங்க. 6 மாதங்கள், 3 மாதங்களாக சரியாக மழை இல்லை. இன்னும் ஒரு சிலர் வந்து 1 மாதங்களாக எங்களுக்கு சரியாக மழை பொழிவு இல்லை. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெய்த மழை பொழிவு தான் நல்ல மழை வந்துச்சு. இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து இத்தனை நாள் ஆகுது, ஒரு நல்ல மழை கூட எங்களால் பார்க்க முடியல அப்படின்னும் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. அது நமக்கும் தெரியும். நிச்சயமாக எந்தெந்த தேதிகளில் இந்த மழை தீவிரம் அடையும், எந்தெந்த மாவட்டங்களில் அதிக மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாடு முழுவதுமாக கடந்த சில மாவட்டங்களில் மட்டுமே மழை பதிவாகி மற்ற மாவட்டங்களில் மழை பெய்யாமல் இருக்கிறது எல்லாமே நம்ம தெரிந்தது தான். ஆனால் இப்போ இந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்க போகுதுங்க. ஆகவே விரைவில் பல்வேறு மாவட்டங்களில் மழை உறுதியாக இருக்கும். அது எந்த தேதிகள்லேருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கணும். செப்டம்பர் 20லிருந்து 30 வரை. அப்போ அந்த தேதிகளில் மட்டும்தான் மழை இருக்குமா, அப்போ மற்ற நாட்களில் மழை இருக்காது அப்படின்னா ஒரு 6 மாவட்டங்கள் அல்லது ஒரு 5 மாவட்டங்களில் மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு தினந்தோறும் பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு சில மாவட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்து கொண்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளுக்கும் மழை தீவிரமாகணும் அப்படின்னா இந்த கடைசி வாரங்களில் எல்லா மாவட்டத்திற்கும் மழை பொழிவுங்கிறது தீவிரமாகிறோம். அது வரைக்கும் இந்த செப்டம்பர் 20 வரைக்கும் ஒரு சில பகுதி, இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை கிடைக்கும் அப்படின்னா டெல்டாவில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அப்புறம் மற்ற மாவட்டங்களில் மழை கிடைக்காம இருக்கலாம். அல்லது டெல்டா பகுதிகளில் மழை பதிவாகிட்டு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்படி பகுதி பகுதியாக பெய்கிற மழை பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்து சென்னை தொடங்கி புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மாத இறுதியில கனமழை அப்படிங்கிறது அதிகமாகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நமக்கு இந்த உள் மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் நம்ம பார்க்கணும். அதே போல உள் மாவட்டங்களில் மிதமான மழையும் தென் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் தொடர்ச்சியாக நமக்கு வந்து பதிவாகிட்டே இருக்கும். நம்ம கடலோர மாவட்டங்களில் தான் நமக்கு தீவிரமடைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். ஒருவேளை கனமழை வந்து தீவிரமாக அதிகரிச்சதுன்னா உறுதியாக உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும். ஆனால் தென் மாவட்டங்களில் நமக்கு சாதாரணமாக கிடையாது. அங்கேயும் நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். இப்போ வேணால் நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கலாம். நிச்சயம் வரும் நாட்களில் கனமழை உறுதி. இந்த காலகட்டங்களில் வங்கக்கடலில் நமக்கு மறுபடியும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறக்கூடும். செப்டம்பர் இறுதியில் மறுபடியும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் மற்றும் காற்று சுழற்சிகள் நிறைய பார்க்க போகிறோம்.
அதுக்கப்புறமா அக்டோபர் மாதம் தொடங்கிய பிறகும் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது வந்து அக்டோபர் 20க்கு பிறகு நமக்கு வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சூழ்நிலையில தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் நேரடியாக நமக்கு கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழ்நாட்டை விட்டு விலகி தான் செல்லும். என்னதான் நமக்கு செப்டம்பர் இறுதியில மறுபடியும் புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகி இருந்தாலுமே தவிர அது தமிழ்நாட்டை விட்டு விலகி தான் போகும். இருந்தாலும் கடலோர மாவட்டத்திற்கு மட்டும் நல்ல ஒரு பரவலாக மழை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் நிறைய புதிய தாழ்வு பகுதிகள் உருவாகி வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல மழை விட போறது கிடையாதுங்க. அங்க தொடர்ந்து இன்னும் மழை பெய்ய போகுது. என்னதான் நமக்கு வந்து ஒரே தாழ்வு பகுதிகளில் நமக்கு வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டிருந்தாலும் அடுத்தடுத்து மறுபடியும் மறுபடியும் ஒரே இடங்கள்ல நம்ம கரையை கடந்து நிறைய பகுதிகளில் நமக்கு வந்து தீவிரமான மழையை கொடுக்க தான் போகிறது. ஆகவே வட மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமாகவே நிறைய கனமழை வாய்ப்புகள் அதிகமாகவே நமக்கு வந்து பார்க்கப்படுது. அதே சமயங்கள்ல குறிப்பாக தமிழ்நாட்டிலும் கடலோர மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் மட்டும்தான் இந்த தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் உறுதியாக நமக்கு கரை கடக்குமே தவிர அது வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு இது விலகி செல்லதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.